நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய நாள்லேருந்து, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களோட பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்குது. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள், விஷப்பாம்பு ராகு கும்பராசிக்கு வரார். அதே மாதிரி விஷமற்ற பாம்பு கேது சிம்ம ராசிக்கு வராரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதால யாரோட வீட்டுல இருக்காங்களோ அதுக்குண்டான பலனை தான் கொடுப்பாங்க. இதை நம்ம ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இது ஒரு கோரப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சனியோட வீட்டுல ராகு இருக்கார். சனி பிடிச்சா எப்படி பிடிப்பார், அது மாதிரி ராகு கோரப்பிடி பிடிக்க போறார் விஷ பாம்பு. கேது விஷமற்ற பாம்பா இருந்தாலும் சிம்ம ராசியில போய் உட்கார்றாரு. சிம்மராசி சூரிய பகவானோட வீடு, கிரகங்களோட ராஜாவோட வீடு. அங்க போய் விஷமற்ற பாம்பா கேது இருந்தாலும் கூட அவர் பயங்கரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல. இந்த அமைப்பு அப்படிங்கிறது கொட்டியும் கொடுக்கும், தட்டியும் வைக்கும். உங்களோட ராசிக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு பலனை கொடுக்க போதா பாதிப்பு கொடுக்க போதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா நம்ம பார்த்துருவோம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்ச ராசி அப்படின்னா சிம்ம ராசி அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு கேதுக்களோட பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வீட்டில் இருக்கிற கேது ராசிக்குள்ளேயே வராரு. அதாவது எட்டாவது வீட்டில் இருக்கிற ராகு கலத்திரஸ்தானத்துக்கு ஏழாவது வீட்டுக்கு வராரு. பொதுவாகவே ராகு கேதுக்கள் அப்படிங்கிறவங்க ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகும் இருக்காரு அப்படின்னா நீங்கள் சர்ப்பதோஷத்தோட பிடிக்குள்ள வரீங்க. சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் பண்ணிக்கணும். ரொம்ப மோசமான ஒரு அமைவு. இதெல்லாம் எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, ஏகப்பட்ட பயமுறுத்தி விட்டுருப்பாங்க. ஏன்னா அஷ்டமத்தில் சனி வேற, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, போதாத குத்தத்துக்கு ஜென்ம கேது, கலத்திர ராகு. இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கணும் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு உண்டாகும், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நிரந்தரமாக பிரியக்கூடியது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத அமைப்பு, ஆணுக்கு பெண்ணால் அவமானம், பெண்ணுக்கு ஆணால் அவமானம், இதெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்தி இருப்பாங்க. அதை எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ரொம்ப சுலபமாகவே மீண்டலாம். அதாவது ராகு கும்பராசிக்கு வரார், ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். ராகு சாதாரணமாக அங்கே வந்தால் மேலே சொன்ன எல்லாமே நடந்திருக்கும். குடும்பத்தை பிரிச்சிருப்பார், குடும்பத்தை குத்துக்கொலையில் விட்டுருப்பாரு, இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இதை ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே பதினாலாம் தேதி உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு குரு வந்துடுறார். அப்ப மிதுனத்துக்கு வர்ற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால கும்பத்துல இருக்கிற ராகுவை பார்த்துடுறாரு. அப்ப குருவின் பார்வையில ராகு படுறதால ராகு புனிதப்பட்டு போறாரு. ஒரு குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது அங்க உருவாகி போகுது. அதனால ராகு எந்த இடத்துல கெடுதல் செய்ய வந்தாரோ குரு பார்வையில பட்டுட்டார் அப்படிங்கிறதால அந்த இடத்துல அவர் நன்மை செஞ்சுதான் ஆகணும், அவருக்கு வேற வழி கிடையாது. குரு பார்வைக்குள்ள ராகு பட்டு ராகு தன்னைத்தானே புனிதப்படுத்திக்கிட்டார், குருவால புனிதப்படுத்தப்பட்டுட்டார். அதனால மற்ற ஜோதிடர்கள் சொல்ற மாதிரி பயம் அச்சம் இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கும் திருமணம் நடக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி காதல் உறவுகளில் இருக்கிறவங்க திருமணமாக மாற்றலாம். வீட்டில் போய் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகே போய் இப்போ எனக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசி அனுமதி வாங்குறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டம். அது மாதிரி ஏழாம் இடத்துல இருந்து கெடுதல் மட்டுமே செய்ய வந்த ராகு இப்போ நல்லது மட்டுமே தான் செஞ்சாகணும், அவருக்கு வேற வழி கிடையாது. அப்போ கூட்டு தொழிலில் வருமானத்தை கொடுப்பார். இப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், முதலீடு பத்து ரூபா பத்தலை அப்படின்னா கூட்டாளிகள் வகையில் வரு ஒருத்தர் வருவார், முதல்ல போடுறேன் நான், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோன்னு. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும், அதை பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் ஒப்பந்தங்கள் முறையாக இருக்கணும். சும்மா பேச்சுவாக்கில் இல்லாமல் உனக்கு பாதி எனக்கு பாதின்னு இல்லாமல் இங்கே வா பத்திரம் போட்டு ரெண்டு பேரும் எழுதிக்கோ, நாலு சாட்சி கூப்பிடு, கையெழுத்து போடு, இந்தா இவ்வளோ நீ போட்டிருக்க, இவ்வளோ உனக்கு இவ்வளோ எனக்கு வர்ற லாபத்தில் நட்டம் வந்தாலும் உனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோ அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு முறைப்படி தொழில் செஞ்சீங்கன்னா பெரிய அளவில் முன்னுக்கு வரலாம். புனிதப்பட்ட ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஒரு பொற்காலத்தையும் அமைச்சு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதோட முக்கியமான விஷயம், நண்பர்கள் பகையாக இருக்கணும் ராகு புனிதப்படலைன்னா. இப்போ ராகு புனிதப்பட்டதால நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் நட்பு அப்படிங்கிறது துரோகமாக மாறும். ஆனால் அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களை குறிக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கிட்டு ராகு புனிதம் அடைஞ்சு போறதால நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கும். அதுமாரி இன்னொரு முக்கியமான விஷயம், கேது ஜென்மத்துக்குள்ள வராரு. கேது யாரு அப்படின்னா ஒரு பட்டற்ற துறவி. எதுலேயுமே வந்து பெரிய அளவில் ஆசை அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. ஆகா அப்படி இருக்கணும்டா இப்படி இருக்கணும்டா அப்படிங்கிற ஆசை இல்லாத ஒரு நிலையை உங்களுக்கு கொடுப்பாரு. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் எதுலேயுமே தான் தான் மேலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க, நம்ம சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. இப்போ இந்த அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறப்ப எல்லாமே நமக்கு எதிராகவே நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் கேது வந்துட்டார் இல்லைங்களா, அதனால உங்களோட கோபத்தை அவர் குறைச்சிருவார். சிம்மராசிக்காரங்களுக்கு சும்மா மூக்கு மேலே கோவம் வந்துடும். எதா இருந்தாலும் லே என்ன நான் சொல்கிறேன்னு ஏற்று ஏற்று பேசிகிட்டு இருக்கேன் வாடா வெளியே அப்படின்னு டக்கு டக்குன்னு எடுத்து எறிஞ்சு மூஞ்சில எறிஞ்சு பேசிட்டு போயிடுவாங்க. இப்போ கேது ராசிக்குள்ளேயே வரார் அப்படிங்கிறப்ப உங்களை ஒரு ஆன்மீகத்தின் பால தள்ளி விட்டுருவார். ஈர்க்கப்படுவீங்க, எதா இருந்தாலும் நிதானம் அப்படின்னு உங்களை நீங்களே கிள்ளி பார்த்துவீங்க. சுத்தி உள்ளவங்களாம் கேட்பான், ஏ இவனா இப்படி, எப்பா எடுத்தேன் கழுத்தை முறிச்சேன்னு தான் பேசுவோம், இப்போ அவ்வளோ பொறுமையாக நிதானமாக பேசுகிறோம், பரவாயில்லப்பா இப்போதான் பக்குவம் வந்திருக்கு போல இருக்கு பிள்ளைக்கு அப்படின்னு நாலு பேர் சொல்கிற அளவுக்கு உங்களோட பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். பெரும்பாலும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கஷ்ட நஷ்டம் வரும், அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ராகுவை விட மிஞ்சியவர் தான் சனி. அதனால அஷ்டம சனி கொடுக்குற கெடுதலை ராகுவால் தடுக்க முடியாது. ஆனால் இந்த ஜென்மத்துக்குள்ள கேது இருக்கிறதால உங்களுக்கு சில நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். எதன் மேலேயும் பெருசாக ஆசைப்பட மாட்டீங்க. ஆசைப்பட்டு ஒரு பெரிய முதலீடு ஒன்று கடன் வாங்கி போட்டேன்டா நட்டமாகி போச்சு, அந்த வேலைலாம் இல்லை. பத்து ரூபா வருதா, பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு எட்டு ரூபா உள்ள குடும்பம் நடத்துவோம், ரெண்டு ரூபா மிச்சப்படுத்துவோம். நூறுரூவா வருதா ஒரு எண்பது ரூபாக்குள்ள குடும்பம் நடத்துவோம், இருபது ரூபா மிச்சப்படுத்துவோம். இந்த மாதிரியே தான். பெருசாக ஆசை இல்லை, எதையுமே கனவு லட்சியம்னு வளர்த்துக்க மாட்டீங்க. சரி நமக்கு நேரம் சரியில்லை, அப்படியே நடக்கிறது நடக்கட்டும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். பின்னால் நமக்கு நேரம் வர்றப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ரீதியில தான் போவீங்க. ஆனால் காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா குரு மிதுன ராசிக்கு வந்துடுறார், லாப வீட்டுக்கு வந்துடுறார். உங்களோட ராசி அதிபதி கிரகங்களோட ராஜா சூரியனோட நெருங்கிய நட்பு கிரகம், நவகிரகங்கள்லயே முழு சுப கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்துடுறார். அப்படிங்கிறதால காசு பணம் இருக்கும். காசு பணத்தை செலவு பண்ணாம பட்டற்று இருப்பீங்க. அதனால பத்து ரூபா மிச்சம் வைக்கலாம். ஆனாலும் இந்த அஷ்டம சனியோட ஆதிக்கம் இருக்குங்கிறதால குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு ஆசுபத்திரி செலவு அப்படிங்கிறது வரும். சரி போ, சம்பாரிச்சோம் செலவு பண்ணோம், கடன் வாங்காம போச்சே பொழப்பு அப்படிங்கிற மாதிரி ஓடிடும். என்ன பத்து ரூபா பீரோவில் எடுத்து மிச்சம் வைக்க முடியாது. வருது போகுது, வருது போகுது, வருது போகுது. ஆனா கேது ராசிக்குள்ள இருக்காருங்கிறதால வர்றதை பத்தி நாம கவலைப்படுற ஆள் கிடையாது, போறதை பத்தி நாம கவலைப்படுற ஆள் இல்லை. அப்படிங்கிறதால ரொம்ப அப்படியே சுமூகமாவே வாழ்க்கை போயிடும். அஷ்டம சனியை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதில்லை, ஜென்ம கேதுவை பத்தி பயப்பட வேண்டியதில்லை, களத்திர ராகுவை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. களத்திரத்துல இருக்கிற ராகு குரு பார்வையில புனிதம் அடைஞ்சிடறாரு. அஷ்டம சனியோட தாக்கத்தை சரிகட்ட லாபத்துக்கு குரு வந்து காசு பணம் பத்து ரூபா கொடுத்துருவாரு. அதனால கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறந்து விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேல நல்லது நடக்கும். ஏன்னா கண்டசனி காலகட்டம் அப்படிங்கிறது இருந்தப்ப உங்களுக்கு அட்டமத்துல ராகு மாட்டிக்கிட்டார். இப்ப கலத்தரத்துல அவர் இருந்து குருப்பார்வையில புனிதமடைகிறார் அப்படிங்கிறதால ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் அப்படிங்கிறது பேலன்ஸ் பண்ணிடுது. அப்ப சிம்மராசிக்காரர்கள் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் எதுலேயுமே பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கே. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் இல்லை முந்நூறு கால்னு சொல்லக்கூடிய ஆளுங்களா இருப்பாங்க. அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு அப்படியே சரி போ நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை வணங்கிட்டு தான் உங்களோட வேலைகளை தொடங்கணும். தினம் கூட வணங்குங்க, மறந்துட்டா கூட ஞாயிற்றுக்கிழமையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வேலைகளை தொடங்கணும். அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு சிவாலயங்கள்ல சத்யநாராயண பூஜை நடக்கும். அங்க போய் சிவபெருமான மனசார வணங்கிட்டு வாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது பல கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் ஜெயிச்சு நிம்மதியா வாழக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.